விலை மலிவாக கொடுத்தா மட்டும் போதாது, அதுக்கு தேவையான உலக சார்ந்த தரம் இருக்கணும். சர்டிஃபிகேஷன்ஸ் நிறைய தேவைப்படும். சர்டிஃபிகேஷன்ஸ் மெயின் எதுக்கான உணவுப் பொருள் பாதுகாப்புக்காண்டி. ஒவ்வொரு நாட்டு, இப்போ நம்ம நாட்டில் FSSAIங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுது உணவுப் பொருள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு. ஒவ்வொரு நாடுகள்லையும் அவங்களோட உணவுப் பொருள் பாதுகாப்பு சட்டங்கள் இருக்கும். நம்ம நாட்டு சட்டமை மீறி அடுத்த நாட்டு சட்டத்துக்கும் சேர்ந்து நம்ம கட்டுப்பாடு இருந்தால் தான் ஏற்ற முடியும். ஸோ நான் அதை பற்றி தான் இன்னைக்கு மெயினாக பேசிக்கிற போகிறேன் நான். அப்போதுக்கு முன்னாடி எங்கள் கம்பெனியை பற்றி ஒரு சின்ன பேக்ரவுண்ட். எங்கள் ஃபேமிலி பிஸ்னஸ் வந்து VPSA குரூப்னு சொல்லுவாங்க. நான் வந்து 4வது தலைமுறையாக ஃபேமிலி பிஸ்னஸில் இருக்கேன். நான் 5வது தலைமுறை கூட பிஸ்னஸில் வந்துட்டாங்க. எங்கள் பிஸ்னஸ் மெயினாக வந்து மிளகா வத்தல், மிளகா வத்தல் பவுடர், இன்னைக்கு அது மசாலா பவுடர். மிளகா வத்தல்லேருந்து மதிப்பு கூட்டி அதில் இருக்கிற எசன்ஸ் எக்ஸ்ட்ராக்டை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். 1912 ஆரம்பித்த பிஸ்னஸ் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். ஏற்றுமதி வந்து தமிழ்நாட்டுக்கு உணவுப் பொருள் ஏற்றுமதி ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருது. என்ன காரணம்னா, தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் வந்து தமிழ்நாடு 2030க்குள்ள $1 ட்ரில்லியன் எக்கானமி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த $1 ட்ரில்லியன் எக்கானமி அந்த டார்கெட்டை நம்ம போய் சேர்றதா இருந்துச்சுன்னா software export, car, automobile exports, engineering items நிறைய ஏற்றுமதி பண்றாங்க, டெக்ஸ்டைல்ஸ் ஏற்றுமதி பண்றாங்க. எல்லாம் சேர்ந்தாலும் அதை கண்டிப்பா போய் முடிக்கிறதுக்கு உணவுப் பொருளோட பொட்டென்ஷியல் நம்ம இன்னும் முழுமையா பண்றது இல்லை. மதிப்பு கூட்டி பண்ணாதான் அந்த $1 ட்ரில்லியன் போய் அந்த டார்கெட்டை போய் 2030க்குள்ள நம்மளால பண்ண முடியும். இந்த உணவுப் பொருட்களை வந்து இந்தியா ஸ்டாண்டர்டு மட்டும் கிடையாது, உலக ஸ்டாண்டர்டுக்கு தயாரிச்சு கொடுத்தா மட்டும்தான் அந்த டார்கெட்டை நம்மளால மீட் பண்ண முடியும். ஸோ நான் இன்னைக்கு குயிக்காக வந்து இன்னைக்கு பேச போறது வந்து
மூணு மைக்கு, மூணு மைக்கு இந்த இருக்குல்ல,
லைசன்சிங், ரெஜிஸ்ட்ரேஷன், சர்டிஃபிகேஷன் மூணுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
இந்த ப்ளூ மைக் இந்த கையில் இருக்கு. இந்த மைக்கு எத்தனை 5 ப்ளூ ஒன்று கையில் வச்சிருக்காங்க.
ஒவ்வொன்றுக்கும் உணவுப் பொருளாக இருக்கும்போது எந்தெந்த ஸ்டேஜில் என்ன மாதிரி சர்டிஃபிகேஷன், என்ன மாதிரி லைசன்ஸ், என்ன மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் தேவைப்படுங்கிறத நான் சொல்றேன். நான்
போட்டு குழப்பிட.
முதல்ல வந்து இது 4 விதமா பிரிச்சு பார்க்கலாம். ஃபார்ம் லெவல் சர்டிஃபிகேஷன், உற்பத்தி ஆகிற இடத்துல சம்சாரிகளா இருக்கீங்க, அந்த இடத்துலயே சர்டிஃபிகேஷன் இன்னைக்கு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து ஃபேக்டரியில மதிப்பு கூட்டக்கூடிய வேலை, ஃபேக்டரியில மெஷின் இயந்திரங்களை வச்சு ப்ரொடியூஸ் பண்ற இடத்துல ஒரு சில சர்டிஃபிகேஷன் தேவைப்படும். தயாரிச்சு முடிச்சு போர்ட்ல போய் ஏற்றுமதிக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு சில சாம்பிளிங், இன்ஸ்பெக்ஷன் அங்கேயும் கண்டிப்பா பண்ணி முடிக்கணும்னு சொல்லி ஒரு சில நாடுகளோட சட்டங்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். நாலாவது, நீங்க சரக்கை ஏத்திட்டீங்க, இறக்குமதி ஆக வேண்டிய இடத்துல சரக்கு அங்க போய் இருக்கும் பொழுது மறுபடியும் அங்க சாம்பிள் எடுத்து செக் பண்ணி பார்த்து தான் உங்க பொருள் அந்த நாட்டுக்குள்ள போக முடியும். ஸோ நாலு விதமா அதை பிரிச்சு பார்ப்போம். முதல்ல ஃபார்ம் லெவல். இங்க நிறைய சம்சாரிங்க இருக்கீங்க. உங்க இடத்துல இன்னைக்கு ஏற்றுமதி ஆகும் பொழுது அமெரிக்கா, யூரோப் மாதிரி நாடுகள்ல இந்த சர்டிபிகேஷன் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. முதல்ல வந்து இதுக்கு பேர் வந்து கேப், குட் அக்ரிகல்ச்சர் பிராக்டிஸ், நல்ல வியாபார சாகுபடி. இது என்னன்னா உணவுப் பொருள் பாதுகாப்புக்கு சேர்ந்தது. நீங்க உற்பத்தி ஆகிற ஒவ்வொரு ஐட்டமும் பாதுகாப்பான முறையில இருக்கா? பூச்சி மருந்து போடுவோம். பூச்சி மருந்து போடும்போது தடை செய்யப்பட்ட பூச்சி மருந்து இல்லாம இருக்கணும். அதை தான் மெயினா அதுல பார்ப்பாங்க. வியாபாரம் வந்து விதை யூஸ் பண்ணுவீங்க, அந்த விதை வந்து சர்டிபிகேட் உள்ள விதையா இருக்கா? இப்ப நம்ம வந்து ஜிஎம்ஓ, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு சொல்லுவாங்க. ஜெனட்டிக்கலி மாடிஃபைடா இல்லாம இருக்குதா? இது ஆதாரபூர்வமா நம்ம ரெக்கார்டு எழுதிக்கிட்டே வர வேண்டி இருக்கும். அன்றாட உங்க வேலையை பார்க்கும்போது அந்த ரெக்கார்டு பதிவு செஞ்சுக்கிட்டே வர வேண்டியது. இந்த சர்டிபிகேட் மூலமே கிடைச்சதுன்னா இதுதான் கேப் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்குன்னு ஒரு சில ஆர்கனைசேஷன்ஸ் இருக்காங்க. இந்த சர்டிபிகேட்டை கொடுத்தாங்கன்னா அந்த சர்டிபிகேட் தான் இறக்குமதி பண்றவங்களுக்கு நீங்க காமிச்சீங்கன்னா நீங்க உற்பத்தி ஆகிற பொருள் நல்ல தரமா இருக்கு, பாதுகாப்பா இருக்குங்கிற நம்பிக்கையோட அவங்க வாங்குவாங்க. ரெண்டாவது வந்து ரெயின் ஃபாரஸ்ட் அலையன்ஸ் சொல்லி இருக்கு. ரெயின் ஃபாரஸ்ட் அலையன்ஸ் வந்து நம்ம தண்ணி பழங்குறோம், நமக்கு தெரியும், நம்ம கிளைமேட் மாறிக்கிட்டே வருது, தண்ணி வர மழை பெய்ய வேண்டிய நேரம் மழை பெய்ய மாட்டேங்குது, ஆறுல தண்ணி இருக்க வேண்டிய நேரம் தண்ணி இருக்க மாட்டேங்குது. நம்ம தண்ணி பிளங்குறது சுத்தமான தண்ணியா இருக்கா, தேவையில்லாம வேஸ்ட் பண்ணாம தண்ணியை யூஸ் பண்றோமா, ஒரு கிலோ அரிசி நெல் உற்பத்தி பண்றதுக்கு எவ்வளவு லிட்டர் தண்ணி பழங்குறோம், இந்த மாதிரி விவரங்களை மெஷர் பண்ணி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மெயினா ஐரோப் மாதிரி நாடுகள், யூரோப் நாடுகள், ஜப்பான், கொரியால இந்த ரெயின் ஃபாரஸ்ட் அலையன்ஸ் சர்டிபிகேட் இருக்கான்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொன்று வந்து ஃபேர் ட்ரேடு. ஃபேர் ட்ரேடு வந்து உங்க பொருளை ஒரு வியாபாரி வாங்குறாங்க, போதுமான மார்க்கெட் நிலவரம் உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துருக்காங்களா, கரெக்டான விலைக்கு உங்க பொருளை கொடுத்துருக்காங்களாங்கிறத செக் பண்ணி பார்த்து அதையும் ஆதாரப்பூர்வமா செக் பண்ணி பார்ப்பாங்க. இது ஃபேர் ட்ரேடுன்னு சொல்றது. இன்னொன்று வந்து இன்னைக்கு சிறு வயசுல இருக்கிறவங்க மைனரை வந்து உங்க ஃபீல்டுல வேலை பார்க்காம வச்சுக்கிறது, அதையும் ஆதாரப்பூர்வமா ரெக்கார்ட் பண்ணி வச்சு இதுக்குன்னு இன்ஸ்பெக்ஷனுக்கு ஆள் வருவாங்க, பார்த்து அதுக்குன்னு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. இது வந்து ஃபேர் ட்ரேட். ஸோ கேப் இருக்கு, ரெயின் ஃபாரஸ்ட் அலையன்ஸ் இருக்கு, ஃபேர் ட்ரேட் இருக்கு. மூணு விதமா சர்டிபிகேட் ஃபார்ம் லெவல்ல இருந்தா நீங்க ஏற்றுமதிக்கு ஒருத்தர்கிட்ட கொடுக்குறீங்க, இல்ல இறக்குமதி பண்றவங்ககிட்ட நீங்க சப்ளை பண்றீங்கன்னா இந்த சர்டிபிகேட் இருக்கான்னு கேட்பாங்க. முக்கியமா USA, Europe, Japan, Korea மாதிரி நாடுகள்ல, ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கால கூட இந்த சர்டிபிகேட்ஸை கேட்க ஆரம்பிப்பாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஃபேக்டரியில தயாரிக்கப்படுறோம். இது பூராமே உணவுப் பொருள். இன்னைக்கு தரம் இருந்தா பத்தாது, பாதுகாப்பு இருக்கணும். ரெண்டுக்கும் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி வித்தியாசம் இருக்கும். தரம்ங்கிறது வேற, உணவுப் பொருள் பாதுகாப்புங்கிறது வேற. அடிக்கடி நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கிடுவோம். தரம் வந்து கம்மியா இருக்கலாம், அதுக்கு விலை கீழே இருக்கலாம். தரம் ரொம்ப நல்லா இருந்தா விலை கூட வச்சு விற்கலாம். உணவுப் பொருள் பாதுகாப்புல காம்ப்ரமைஸே கிடையாது. அது கண்டிப்பா பாதுகாப்பா இருக்கணும். ஏன்னா ஒரு ஆள் சாப்பிட்டு ஜீரணிச்சு அது அவங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கணும். அதுல ஏதாச்சும் பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்கு தயாரிக்கும் பொழுது ஃபேக்டரியில மூணு விதமா பிரிச்சு பார்ப்பாங்க. என்ன மாதிரி ஆபத்து இருக்கலாம். பிசிக்கல், கல்லு மண்ணு இரும்பு வந்து நம்ம பொருளை உள்ள கலந்து போயிடக்கூடாது. அதுக்கு உங்க மெஷினை வச்சு எடுக்க முடியுமா, சுத்தப்படுத்தி பண்ண முடியுமான்னு சொல்லி பார்ப்பாங்க. கெமிக்கல் தடை செஞ்ச கெமிக்கல் இல்லாட்டி அளவுக்கு மேல ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் இருந்தா சாப்பிட்றவங்களுக்கு பாதிக்கும், அது இல்லாம இருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்க. முக்கியமா நம்ம நாட்டுல கிருமிகள் சரியான முறையில காய போடல, பதப்படுத்தல, அதுல கிருமிகள் இருக்கலாம். இது மூணையுமே தடை செஞ்சு குறைச்சி பாதுகாப்பா கொடுக்கறது தான் HACCPன்னு சொல்லி சொல்ற பேசிக் சர்டிபிகேட். HACCP இல்லாம நிறைய நாடுகளுக்கு ஏற்ற முடியாது. நம்ம நாட்டிலேயே FSSAI இருக்கிறதுனால அந்த HACCP இருந்தா வியாபாரத்தை நல்ல முறையா பண்ண முடியும். இதுக்கு சார்ந்த சர்டிபிகேட்ஸ் இன்னும் மேற்கொண்டு இருக்கு. சேஃப் குவாலிட்டி ஃபுட் SQF சொல்லுவாங்க, FSSC 22000 சொல்லி இருப்பாங்க, ISO 22000, ISO 9001 சொல்லுவாங்க. அது தரத்துக்கு. ISO 22000ங்கிறது தரம் பிளஸ் பாதுகாப்புக்கு நீங்க வாங்கக்கூடிய சர்டிபிகேட். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இது முக்கியமா ஆகிக்கிட்டே வருது. நிறைய நாடுகள்ல கேட்கறது இல்ல, ரொம்ப டெவலப்டான நாடுகள்ல இது கேட்கறாங்க. சோசியல் அண்ட் என்வாயரன்மெண்டல் கம்ப்ளையன்ஸ் இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கு சார்ந்த சர்டிபிகேஷன் மூணு விதமா இருக்கும். SA 8000, Sedex, ISO 14000. இது வந்து நம்ம கிட்ட வேலை பார்க்குறவங்க, நம்ம சுற்று சூழ்நிலை, நம்மளை சுத்தி ஒரு 50-20 கிலோமீட்டருக்குள்ள ஃபேக்டரி இருக்கு, ஃபேக்டரியை சுத்தி இருக்க என்ன மாதிரி பாதிப்பு இருக்கு, நம்ம என்ன மாதிரி நல்லது அவங்களுக்கு செய்யறோம், நம்ம கம்பெனி இருக்கிறதுனால எத்தனவங்களுக்கு பலன் அடைகிறாங்க, இதை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மூலமா, இன்ஸ்பெக்ஷன் மூலமா, ரெக்கார்ட் கீப்பிங் மூலமா, ஆதாரபூர்வமா காமிச்சா இந்த சர்டிபிகேட்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் பேசிக் சர்டிபிகேஷன்ஸ். இன்னொன்று வந்து நம்ம கலாச்சாரம், நம்ம மதத்தை பேஸ் பண்ணி சர்டிபிகேஷன்ஸ் இன்னைக்கு கேட்பாங்க. இது முக்கியமா ரெண்டு, ஹலால் சர்டிபிகேட், கோஷர் சர்டிபிகேட். ஹலால் வந்து முஸ்லிம் நாடுகளுக்கு, இஸ்லாமிய நாடுகளுக்கு ஏற்றும் போது அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பு, இதுல மிருகங்கள் சம்பந்தப்பட்ட, ரத்த சம்பந்தப்பட்டது கலக்காம இருக்கா, விவசாய பொருளா இருந்தாலும் இந்த சர்டிபிகேட் அவங்க கேட்பாங்க. மலேசியா, இந்தோனேஷியா, துபாய் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் போது ஹலால் சர்டிபிகேட் உங்களுக்கு இருக்கான்னு கேட்பாங்க. இந்தியால ஹலால் வாங்கலாம், இல்லாட்டி அந்த நாட்டுக்குரிய ஹலால் சர்டிபிகேட். அந்த நாட்டுல வந்து ஜக்கீம்னு சொல்லி மலேசியால இருக்காங்க, இந்தோனேஷியா இதுக்குன்னு சொல்லி இன்னொரு நிர்வாகம் இருக்கு. அந்த நாட்டுக்கு அப்ளை பண்ணி அவங்க ஹலால் சர்டிபிகேட் இருந்தா அந்த நாடு உங்களுக்கு ஃபோக்கஸ் நாடா இருக்குது, அந்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த ஹலால் சர்டிபிகேட் இருந்தா உங்க ஏற்றுமதிக்கு நல்லா இருக்கும். மெயினா யூஎஸ், கனடா நாடுகளுக்கு ஏற்றும் போது கோஷர் சர்டிபிகேட் இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து ஜூஸ் ஜாஸ்தியா இருக்கிற நாடுகள், அவங்க ஒரு சில முறைகள் நம்ம ஃபேக்டரியில இருக்கான்னு பார்ப்பாங்க, ஒரு சில பொருட்கள் கலப்படம் இல்லாம இருக்கணும்னு சொல்லி பார்ப்பாங்க. அதுக்கு வந்து இந்த கோஷர் சர்டிபிகேட் இருக்கான்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. இன்னைக்கு வந்து நம்ம அசைவம், சைவம் அசைவம்னு சொல்லி பிரிச்சு பார்க்கிறோம். வெளிநாடுகள்ல வந்து சைவத்தையே 3-4 விதமா பிரிச்சு பார்ப்பாங்க. வீகன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஒரு சில சர்டிபிகேட் இருந்தா இன்னும் கொஞ்சம் நம்பிக்கையா அந்த கம்பெனி உங்க பொருளை வாங்குவாங்க. ஸோ இது வந்து வீகன் சர்டிபிகேட், வெஜிடேரியன் சர்டிபிகேட்னு சொல்லி இருக்கக்கூடிய சர்டிபிகேஷன்ஸ். ஸோ இது வந்து சர்டிபிகேஷன் சார்ந்ததை சொல்லியாச்சு. அடுத்து வந்து லைசன்சிங், ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டையுமே நான் சேர்த்துபடியா சொல்லிடுறேன். நான் நம்ம நாடுகள்ல இந்தியால உணவுப் பொருட்கள் வியாபாரம் பார்க்குறவங்க யாரா இருந்தாலும் FSSAI licence தேவைப்படும். எல்லாத்துக்கும் தெரியுமா? அது எல்லாத்துக்கும் இருக்கா? இல்லாம இருந்தா கண்டிப்பா பதிவு செஞ்சு வாங்கிக்கிங்க. குறைஞ்சபட்சம் தேவை. ஏற்றுமதி போறதுக்கு முன்னாடி நம்ம நாட்டு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தேவையானது உங்களுக்கு FSSAI. இப்ப நாங்க வந்து மசாலா கம்பெனி, எங்களுக்கு ரெகுலேட்டரி பாடி வந்து ஸ்பைசஸ் போர்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லி இருக்காங்க. வேற எந்த விதமான ப்ராசஸ்ட் ஃபுடா இருந்தா அதாவது ஃப்ரெஷ் ஃப்ரூட்டாக இருக்கலாம், வெஜிடபிள்ஸாக இருக்கலாம், ப்ராசஸ்ட் ஃபுட்டாக இருந்தால் அப்பீடா மேடம் இருக்காங்க. அப்பீடால வந்து நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பா பண்ணணும். பண்ணாதான் உங்க ஏற்றுமதி வந்து பண்ண முடியும். ஏன்னா போர்ட்ல சாம்பிளிங் நடக்கும். அப்பீடால ரெஜிஸ்டர் பண்ணாதான் அப்பீடா கூடிய ரூல்ஸ் படி நீங்க பண்றீங்களான்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கிரேப்ஸ் இருக்கு. கிரேப்ஸ் வந்து வெளிநாடுகளுக்கு ஏத்துனாங்கன்னா திராட்சை பழம், அதுக்குன்னு ஒரு சில முறைகள் இருக்கு. ட்ரேஸ் நெட்னு சொல்லி ஒரு இதில் பதிவு செஞ்சு நீங்க உற்பத்தி ஆகிற ஸ்டேஜ்ல இருந்து ஏற்றுமதி ஆகிற வரைக்கும் படிப்படியா ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ட்ராக் பண்ணி பார்த்து அது பாதுகாப்பா இருக்கு, அதுக்கப்புறம் தான் ஏற்றுமதி பண்ண முடியும்னு சொல்லி அப்பீடா உத்தரவாதத்தோட நீங்க ஏற்ற முடியும். இதே இது ஆர்கானிக்கா பண்றீங்க, இயற்கையா பண்றோம், ஆர்கானிக் நெட்டுன்னு சொல்லி அப்பீடால இருக்கும். அதுபடி முறைப்படி பண்ணாதான் உங்க ப்ராடக்ட்ஸை நீங்க ஏற்றுமதி பண்ண முடியும். இதே இது சீ ஃபுட்ஸ் இருக்காங்க, MPEDA marine product export development அத்தாரிட்டியில பதிவு செய்ய வேண்டியிருக்கும். நிறைய பேர் கோகனட் ப்ராடக்ட்ஸ் வெளியில எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கா. கோகனட் ப்ராடக்ட்ஸ் பார்த்தேன் நான். காயர் ப்ராடக்ட்ஸ் நிறைய பேர் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி இருந்தா காயர் போர்டு தான் எக்ஸ்போர்ட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி, அங்க பதிவு செஞ்சு நம்ம பண்ண வேண்டியிருக்கோம். காஃபி பண்றோம், காஃபி போர்டுல பதிவு செஞ்சிருக்கணும். இது ரெஜிஸ்ட்ரேஷனை சேர்ந்தது. ஸோ இந்த லைசன்சிங், ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் சர்டிஃபிகேஷன் ஏன் தேவைன்னு சொல்லிடுறேன் நான். இன்னைக்கு பொருள் நம்ம ஏற்றுமதி பண்றோம். இன்னைக்கு குளோபலைஸ்டு எக்கானமின்னு சொல்றாங்க, இன்டர்நெட் எக்கானமின்னு சொல்றாங்க. இதுல என்ன ஆகுதுன்னா, பொருள் நம்ம நாட்டுல உற்பத்தி ஆகுறது, ஏற்றுமதி சிங்கப்பூருக்கோ துபாய்க்கோ போகும். சிங்கப்பூர் துபாயில இருந்து அங்க இருந்து 15 நாடு 20 நாடுகளுக்கு அங்கிருந்து ஏற்றுமதி ஆகி போகும். அப்ப ஒரு நாட்டு சட்டம் இருந்தா போதாது, நம்ம நாட்டு சட்டத்தை காப்பாற்றணும், அங்க ஏற்றுமதி துபாயோ சிங்கப்பூரோ அந்த நாட்டு சட்டத்தை காப்பாற்றணும், அங்கிருந்து போற அடுத்து 10-15 நாடுகளோட சட்டமும் சேர்ந்து காப்பாற்றணுங்கிறக்காண்டி அந்தந்த நாடுகள் அவங்களோட சட்டத்திட்டங்கள் வச்சிருப்பாங்க. இது போகாம பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்காங்க. நெஸ்லே தெரியும் எல்லாரும், நெஸ்லே மேகி நூடுல்ஸ் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். இவங்கெல்லாம் டிரான்ஸ்நேஷனல் கம்பெனிஸ் சொல்லுவாங்க. அவங்க சட்டங்கள் எப்படி இருக்கும்னா, ஒரு நாட்டோட சட்டத்தை மீறி அதை விட அதிகமா வச்சிருப்பாங்க. சோ அந்த சட்டத்துக்கு கட்டுப்பாடு இருந்தா தான் அந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு நம்ம சப்ளை பண்ண முடியும். இன்னைக்கு ஏற்றுமதி வந்து ஒரு சின்ன வியாபாரிக்கு அந்த நாட்டுக்கு நம்ம ஏத்தலாம். வியாபாரம் பெருகி தொயந்து நீடிச்சு பண்றதா இருந்தா, ஒரு வியாபாரம் இன்னைக்கு ஒரு ஆர்டர் கிடைக்குது, திருப்பி அந்த கஸ்டமர் வரமாட்டாங்க. ஒரு வாடிக்கையாளர் உங்ககிட்ட வாங்கணும், மாசத்துக்கு வாங்கணும், வருஷந்தோறும் வாங்கிட்டு இருக்கணும், வருஷம் வருஷம் வாங்கிக்கிட்டே இருக்கணும். அப்படி ஏற்றுமதி பண்ற கஸ்டமர் நீங்க வாங்குற கஸ்டமர் நீங்க பாக்குறதா இருந்தா இந்த லைசன்சிங், ரெஜிஸ்ட்ரேஷன், சர்டிபிகேஷன் முக்கியமாகிட்டே இருக்கு. இது நம்ம வந்து வச்சு பார்க்கலாம், அந்த நாடு வந்து நம்மளுக்கு தடை செய்யறதுக்காண்டி இப்படி உருவாக்கி இருக்காங்களா? இருக்கலாம். ஆனா இன்னைக்கு உண்மை வந்து இந்த சர்டிபிகேஷன் தான் பெரிய பெரிய கம்பெனிஸ் எக்ஸ்போர்ட் ஆகி பெருசாகிட்டு இருக்கிற காரணம் அவங்க கையில அந்த சர்டிபிகேஷன் இருக்கும். அந்த சர்டிபிகேஷன் இருந்தா வியாபாரம் தொய்ந்து நீடிச்சு பண்ண முடியும் நான் நல்லா நம்புறேன். நான் thank you.